கோடிகள்ல புரள்ற விஜய் டிவி பிரியங்கா அவசர அவசரமா பாக்குறதுக்கு அஜித் மாதிரி இருக்கிற வசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டது எதுக்குன்னு தெரியுமா? பிரியங்காவோட கணவர் வசிய பாக்குறதுக்கு அப்படியே அஜித் மாதிரி வெள்ள தாடி ஸ்டைல்ல இருக்கிறாரு. எப்படியும் வசிக்கு வயசு ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட வயசானதே தெரியல, ஒரு சாயல்ல அஜித் மாதிரி தான் இருக்கிறாரு. நான் யார கல்யாணம் பண்ணா உங்களுக்கு என்ன அப்படின்னு பிரியங்காவே நறுக்குன்னு கேட்டுட்டாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. பிரியங்கா கல்யாணத்துல முதல்ல மெஹந்தி விழா நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி பிராமண முறைப்படி இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. மாகாப்பா ஆனந்த் மாதிரியான யாருமே இந்த கல்யாணத்துல கலந்துக்கல அப்படின்னு சில பேர் கதை விட்டாங்க. ஆனா மாகாப்பா, அமீர், பவானி மாதிரியான விஜய் டிவி நடிகர்கள் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டே மணமகள் பிரியங்காவோட கையை பிடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. கல்யாணம் ஒரு இடத்துலயும் வரவேற்பு இன்னொரு ஷூட்டிங் பங்களாவிலும் நடந்திருக்கு. ரொம்பவே லைவ்லியா அந்த கல்யாண வீடியோ எடுக்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்டிருக்கு. ரிசப்ஷன் முடிஞ்சதுமே பிரியங்கா போட்ட குத்தாட்டம் ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. எந்த ஹீரோயினும் இப்படி ஒரு குத்தாட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. பிரியங்கா கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய வசி யாரு? போன ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் விஜய் டிவி தயாரிப்பாளரான பிரேம் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க பிரியங்கா. ஆனா ஆறு வருஷம் அவர் கூட கல்யாண வாழ்க்கை நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. கருத்து வேறுபாடால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஆனா இவங்களோட பிரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல இருந்து வசி கூட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா ஏழு வருஷமா இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்ததாகவும் சொல்றாங்க. பெரிய லெவல்ல ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்திட்டு வரவர் வசி. அவரோட எல்லா நிகழ்ச்சிகள்லயும் பிரியங்கா பங்கெடுத்திருக்காங்க. சமீப காலமா பிரியங்காவும் வசியும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தனக்கு குழந்தை பெத்துக்க ஆசை இருக்குது, அதனால கல்யாணம் பண்ணியிருக்கிறதா பிரியங்கா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அவசர கல்யாணத்துக்கும் பிரியங்காவோட குழந்தை பெத்துக்கக்கூடிய ஆசைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா தெரியல. இருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதுக்குள்ள நாம போகக்கூடாது. வசியை பாக்குறதுக்கு அப்படியே அஜித் ஸ்டைல்ல வெள்ளதாடி ஸ்டைல்ல இருக்கிறாரு. எப்படியும் வசிக்கு ஒரு ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபது வயசு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா வயசானதே தெரியல. அறுபது வயசு வசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டது சரிதான். நான் யார கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்ன அப்படின்னு பிரியங்காவே கேட்டிருக்காங்க. பிரியங்கா வசி ரெண்டு பேருக்குமே கோடிக்கணக்குல சொத்து இருக்குது. ரெண்டு பேருமே தொழில்ல திறமை மிக்கவங்க. குழந்தை பெத்துக்கக்கூடிய முடிவுல பிரியங்கா இருக்கிறதால விஜய் டிவியை விட்டு விலகுறாங்களா? அவங்கள இழக்க விஜய் டிவி சம்மதிக்குமா? பிரியங்கா விலகக்கூடிய சூழல் வந்தா அதை அவங்களோட ரசிகர்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னு தெரியல. ஆனாலும் ஆனா பிரியங்கா புடிச்சாலும் பெரிய புளியங்கொம்பா தான் புடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன்.